இருக்காரு. எங்க தலைவர் புலி புலி மாதிரி அமைதியா இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆடு வந்து சம்பந்தமே இல்லாம, நான் பொதுச்செயலாளர் சொல்ல, அண்ணே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கண்ணே, போதுண்ணே போதுண்ணே, விட்டுருங்கண்ணே, பாவண்ணே, எவ்வளவுதான் பிரியாணி போடுவீங்க?
ஐயா ஆதவ் அர்ஜுனா, நீ யார்? நீ யார்? நீ ஏதாவது முதல்வரோட பையனா? இல்லை இதுக்கு முன்னாடி நீ எம்எல்ஏவாக இருந்து எம்பியாக இருந்தியா? யாரா நீ? சாதாரணமாக ஒரு ஜிம்மு ட்ரைனராக இருந்தவன் நீ. ஜிம்மு ட்ரைனராக இருந்து உன்னை நம்பி தான் அனுப்புகிறாங்க. நீ ட்ரைனிங் கொடுப்பா தான் அனுப்புகிறாங்க. ஆனால் உன்னை நம்பி வந்த பெண்ணையே காதலிச்சு கல்யாணம் பண்ணி கோட்டீஸ்வரன் வீட்டு மருமகனாக நீ இருக்கிற. அந்த கோட்டீஸ்வரனுக்கு பணம் எப்படி வந்து, இந்த மார்ட்டினுக்கு பணம் எப்படி வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த லாட்ரி விற்ற காசு, மக்களோட ரத்தத்தை உறிஞ்சின காசு, அது மட்டும் இல்லாமல் மதத்தை பரப்புவதற்காக ஃபாரின்லேருந்து வந்த காசு. இப்படி ஒரு கிரிப்டோ கிறிஸ்டினாக இருந்து கொண்டு நீ எல்லாம் மதத்தை பரப்ப வந்தோன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியுமே. நீ மட்டும் அங்கே என்ன வேலை செய்கிற? நீ எதுக்கு vijay கூட போய் சேர்ந்தான்னு எங்களுக்கும் தெரியும். vijay என்ன வேலை செய்ய போகிறாருன்னு எங்களுக்கு தெரியும். உங்களோட பின்னாடி யார் இருக்கிறான்னு எங்களுக்கு தெரியும். எந்தெந்த ஐரோப்பிய நாடுகள் இருக்குது, எந்தெந்த கிறிஸ்தவ நாடுகள் இருக்குது, உங்களுக்கு பின்னாடிங்கிறது எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு பணம் யார் கொடுக்குறான்றது எங்களுக்கு தெரியும். அதனால் தயவு செஞ்சு மோதும் போது பார்த்து மோது. நீ திமுகவை பேசுகிறியா பேசு, நீ ஸ்டாலினை பற்றி பேசுகிறியா பேசு, நீ உதயநிதி பற்றி பேசுகிறியா பேசு. ஆனால் ஆடு புலின்னு பேசணும்னு வச்சுக்க, நீ சொல்கிறல புலி, அந்த புலியை கூப்பிட்டு ஒரே ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண சொல்லு. தம்பியே, ஒரே ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண சொல்லு. ஒரு 100 பத்திரிகையாளர் முன்னாடி அவன் கேட்குற கேள்விக்கு உன் புலியை பதில் சொல்ல சொல்லு. அப்புறம் உன் புலியா இல்லை அது வேறு ஏதாவது நாங்கள் சொல்கிறோம். டேய், உனக்கு தெரியுமா உனக்கு? நீ வரப்போ ஆடுங்கிறிய, ஒரு ஆடை காட்டுக்குள்ளே விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த காடே இல்லாமல் பண்ணிடும். அதனால் பார்த்து பேசணும். ஆடு சாதாரணமாக நினைக்காத. ஆட்டை காட்டுக்குள்ளே விட்டால் அந்த காடு அதோடைய வாழ்வாதாரத்தை இழந்துரும். அதனால் பார்த்து பேசணும். தற்குறி தற்குறி.